வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஏலாதி அதோட நூல் குறிப்புகள் பார்க்கலாம். ஏலாதி பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றுதான் வந்து ஏலாதி. ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றால் ஆன மருந்து பொருள்களுக்கு தான் வந்து ஏலாதி என்பது பெயர். இந்த நூல் சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட 81 வெண்பாக்களை கொண்டுள்ளது. 4 அடிகளில் 6 அறக்கருத்துக்களை இந்த நூல் வந்து நவில்கிறது. இந்நூல் தமிழருக்கு அருமருந்து போன்றது. அதே மாதிரி மருந்து பெயர்களில், அதாவது மருந்து பொருள்களின் பெயர்களில் அந்த நூல் என்ன என்ன அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா ஏலாதி, திரிகடுகம் இந்த 2 நூல்கள் மட்டும்தான். ஸோ ஏலாதியில் இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக படிக்கணும் அப்படின்னா ஃபுல் வீடியோவில் நான் கொடுத்துருக்கிறேன். ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.